எல்லாருக்கும் வணக்கம். நான் ஓம் பிரகாஷ் பேசுகிறேன். இது வரைக்கும் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காமிக்கும். மேலும் ஜோதிடம் சார்ந்த ஏதாவது கேள்விகள் இருந்தாலும் அல்லது உங்கள் சுய ஜாதகத்தை பற்றி ஏதாவது கேள்விகள் இருந்தாலும் நீங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் உங்களோட பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம் குறிப்பிட்டு உங்கள் கேள்விகளை நீங்கள் கேட்கலாம். கண்டிப்பாக எல்லாரோட கமெண்ட்ஸுக்கும் முடிஞ்சிருக்கு நான் ரிப்ளை பண்ணுறேங்க. சரிங்களா? அதே மாதிரி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கின்ற பட்சத்தில் ஒரு லைக்கும் போட்டு விடுங்க. நான் நிறைய லைக்ஸ் வர வர தான் இன்னும் மேற்கொண்டு வீடியோஸ் நிறைய போடணுன்ற ஒரு தூண்டுதல் எனக்கும் வரும். சரிங்களா? முடிஞ்சிருக்கும் இந்த வீடியோ பார்க்குறவங்க ஒரு லைக்கை போட்டுட்டு கமெண்ட்டை போட்டுட்டு உங்களோட வீடியோ நீங்கள் பார்க்க ஆரம்பிங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பதில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, மீனம் ரேவதியில பிறந்தவங்களுக்கு இந்த நான்கு கிரகங்களால உங்களோட வாழ்க்கையில கிடைக்க போகின்ற மாற்றங்கள் என்னென்ன, இந்த நான்கு கிரகங்கள் எப்படிப்பட்ட ஒரு தாக்கத்தை வாழ்க்கையில கொடுக்க போறாங்க அடுத்த ஒரு ஓராண்டுக்கு, இதனால உங்களோட வாழ்க்கையில ஏற்படக்கூடிய நன்மை தீமைகள் என்னன்னு சொல்லிட்டு தெளிவா பார்க்கலாம். ஏன்னா பன்னெண்டு ராசியிலேயே வந்து பாத்தீங்கன்னா இன்றைய காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் அதிகமான சோதனைகளுக்கு உள்ளாக்கப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ராசி அது மீன ராசி தான். ரெண்டாவதா சிம்ம ராசி வரும். அது ஏன்னா சனி பகவான் ஜென்ம சனி அப்படின்ற அமைப்புல ராசிக்குள்ள இருக்காருங்க. அதுலயும் பாத்தீங்கன்னா இப்போ ரேவதிக்கு கொஞ்சம் கொஞ்சமா பிரச்சனைகள் வந்து நடக்க ஆரம்பிச்சுட்டு இருக்கும், சிக்கல்கள் நடக்க ஆரம்பிச்சுட்டு இருக்கும். எதெடுத்தாலும் ஒரு தடை, ஒரு தாமதம் சார்ந்த விஷயங்கள் இருக்கும். கொஞ்சம் தலைக்கு மேல ஒரு பாரம் இருக்கிற மாதிரியே இருக்கும். ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா செலவுகள், விரயங்கள் சார்ந்த விஷயங்கள் இன்றைய காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் அதிகமா இருக்குங்க. மற்ற ராசிகளை கம்பேர் பண்ணும்போது இவங்களுக்கு சற்று கூடுதலா இருக்கும். அது நல்ல விஷயத்துக்காக சுப செலவுகள், சுப விரயங்கள் சார்ந்த விஷயங்கள் கண்டிப்பாக உண்டுங்க இவங்களை பொறுத்த வரைக்கும். ஏன்னா நான்காம் இடத்துல இருந்து குருவினுடைய பார்வை பன்னெண்டாம் இடத்துடைய ராகுவின் மீது விழுதுங்க. சரிங்களா? ராகுவை குரு பகவான் பார்க்கறது சிறப்பு தான். குடும்பத்துல சுப நிகழ்ச்சி நடக்கும், சுப காரியம் நடக்கும், மங்களகரமான விஷயங்கள் குடும்பத்துல நடக்கும். நல்ல விஷயங்களுக்காக செலவு செய்வீங்க. குறிப்பா ஏதாச்சும் ஒரு வண்டி வாகனம் சம்பந்தப்பட்ட விஷயத்துக்காகவோ, அல்லது வந்து பார்த்தீங்கன்னா தங்க நகைகள் சார்ந்த விஷயத்துக்காகவோ, அல்லது வந்து பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் பயணங்கள் தூர தேசங்கள் சம்பந்தப்பட்ட விஷயத்துக்காகவோ நீங்க வந்து செலவுகள் செய்வீங்க அப்படின்னே சொல்லலாம். சரிங்களா? அது மட்டும் இல்லாம நான்காம் இடத்துல குரு பகவான் இருக்கிறது மாணவ மாணவர்களை பொறுத்த வரைக்கும் என்னதான் சனி வந்து ராசிக்குள்ள அமர்ந்து ஒரு சோம்பல் தனம், ஒரு மந்தத்தனத்தை கொடுத்தாலும் கூட நான்காம் இடத்துல குரு பகவான் இருக்கிறனால கண்டிப்பாக உங்களுக்கு படிப்பு சார்ந்த விஷயங்கள் ஓரளவுக்கு நல்லாவே இருக்குங்க. கொஞ்சம் வந்து டிஸ்ட்ராக்ஷன்ஸ் மட்டும் இருக்கும், கொஞ்சம் சோம்பல் தனம் இருக்கும். எதையுமே நாளைக்கு பார்த்துக்கலாம் நாளைக்கு பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு தள்ளி போடுகின்ற ஒரு குணம், தள்ளி போடுகின்ற ஒரு தன்மையை வந்து சனி பகவான் உண்டு பண்ணி கொடுப்பார்.
பெரும்பாலும் அன்னன்னைக்கு வேலையை அன்னன்னைக்கு முடிச்சிருங்க. ரெண்டாவது, நான்காம் இடத்துல குரு பகவான் அமர்ந்து எட்டாம் இடத்தையும் ரெண்டாம் இடத்தையும் பார்க்கறனால ஒண்ணு படிக்கிறதுக்காக வெளி மாநிலத்துல போயிட்டு வசிக்கிறது அல்லது வெளிநாட்டுல போய் வசிக்கிறது. ஸோ இது சார்ந்த விஷயங்கள் சிறப்பா இருக்கும். அதே மாதிரி வேலைக்கும் ஒத்து வருங்க இந்த விஷயங்கள். சரிங்களா? அதாவது வெளிநாடு போயிட்டு அங்க வந்து ஒரு பணி புரியறது, ஒரு வேலைக்காக முயற்சி பண்றது, அல்லது வேலை தேடிட்டு இருக்கீங்க, நீங்க அப்ராட் போயிட்டு இன்னும் வேலை கிடைக்கல, அல்லது போயிட்டு படிச்சு முடிக்க போறீங்க இப்பதான் வெளிநாட்டுல அப்படின்னா டக்குன்னு நல்ல ஒரு வேலை கிடைச்சிடும், கிளிக் ஆயிடும். சரிங்களா? நல்லதொரு மாற்றம் கண்டிப்பாக வாழ்க்கையில உண்டு உங்களை பொறுத்த வரைக்கும் அப்படின்னே சொல்லலாம். வேலை, குறிப்பாக வேலை கிடைக்குங்க, அதுதான் விஷயங்க. நீங்க இப்ப ட்ரை பண்ணுங்க. பத்தாம் இடத்த குரு பகவானுடைய பார்வை பத்துல இருக்கிற வரைக்கும் நிச்சயமாக வேலை கிடைக்குங்க. ட்ரை பண்ணா கண்டிப்பா கிடைக்கும். ரெண்டாவது, ஆறாம் இடத்துல கேது பகவான் இருக்கார். கேது ஆறாம் இடத்துல இருக்கிறது தாய் மாமன் சம்பந்தப்பட்ட உறவுல மட்டும் கொஞ்சம் பிரச்சனைகளை கொடுக்கும். தாய் மாமன் வழியில கொஞ்சம் சாதகமற்ற விஷயங்களை உண்டு பண்ணி கொடுக்கும். சரிங்களா? உங்களுக்கும் அவங்களுடைய கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள் ஏற்படுறது, ஒரு புரிதல் குறையிறது, குறிப்பாக மாமன் முறை வழியில கொஞ்சம் பிரச்சனைகளை இதை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். ரெண்டாவது, பன்னெண்டாம் இடத்துல ராகு இருக்காருங்க. ராகு பன்னெண்டாம் இடத்துல இருக்கும்போது கொஞ்சம் போகத்தை அதிகப்படுத்தி கொடுப்பார். எதையுமே வந்து பாத்தீங்கன்னா அந்த ஒரு போதும் அப்படின்ற ஒரு எண்ணம் வந்து கொஞ்சம் குறைவா இருக்கும். இன்னும் வேணும் இன்னும் வேணும்னு சொல்லிட்டு எதுலையுமே அந்த ஒரு நீடித்து கொண்டே நீட்டிக்கொண்டே போகின்ற ஒரு தன்மையை வந்து ராகு கொடுக்கும். சரிங்களா? அது எந்த ஒரு காரியமா இருந்தாலும் சரி, மண்ணா இருந்தாலும் சரி, பொண்ணா இருந்தாலும் சரி, பெண்ணா இருந்தாலும் சரி. சரிங்களா? ஸோ அதுல வந்து ஆசையை வந்து ராகு அதிகமாக தூண்டுவார். பெரும்பாலும் அதிகமா எல்லாத்துலயும் ஒரு அளவோட வச்சுக்கோங்க. ஒரு பார்டர் லைன் போட்டு வச்சுக்கோங்க. அதை தாண்டி போகாதீங்க. அது காசா இருந்தாலும் சரி, பணமா இருந்தாலும் சரி, பொருளா இருந்தாலும் சரி. ஏன்னா அதிகமான ஆசை உங்களை வந்து பிரச்சனையில தான் போய் மாட்ட வைக்கும். இப்போ சுத்தமா டைம் வந்து என்ன சொல்றதுங்க, ஒரு ஓரளவுக்கு ஃபேவர் இல்லாம தான் இருக்கு மீனம் ரேவதியை பொறுத்த வரைக்கும். அகலக்கால் பெரும்பாலும் வைக்காதீங்கன்னு நான் சொல்லுவேன். இருக்கிறதே போதுன்ற ஒரு தன்மையோட அடுத்த ஒரு இரண்டரை ஆண்டுகள் நீங்க கடந்து வந்தீங்கன்னா நிச்சயமா சிறப்பா இருக்கும். அதிலும் குறிப்பா அடுத்த வருஷம் ஜூன் மாதம் வரைக்கும் இந்த நிலை நீடிக்கும். அதன் பிறகு ஓரளவுக்கு வாழ்க்கை நிச்சயமாக உங்களை பொறுத்த வரைக்கும் சிறப்பா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ரெண்டாவது, எட்டாம் இடம் குருவினுடைய பார்வையில இருக்குங்க. நான் சொன்ன மாதிரி ஆரோக்கியத்துல கொஞ்சம் அக்கறை எடுத்துக்குங்க. சரிங்களா? பன்னெண்டாம் இடம் குருவினுடைய பார்வையில இருக்குங்க. குடும்பத்தோட சுற்றுலா மாதிரி போயிட்டு வருவீங்க. பயணங்கள் அதிகரிக்கும், செலவுகள் அதிகரிக்கும். இந்த சேவிங்ஸ் அப்படின்ற ஒரு விஷயமே கொஞ்சம் இந்த காலகட்டங்கள்ல குறைவா இருக்குங்க. நிறைய விரயங்களை தான் அதிகமா பார்ப்பீங்க. அதே மாதிரி குடும்ப வாழ்க்கையில கணவன் மனைவி சார்ந்த அமைப்புகள்ல விட்டு கொடுத்து போங்கன்னு தான் நான் சொல்லுவேன். சரிங்களா? சனி ராசிக்கு ஏழாம் இடத்தை பார்க்கிறாருங்க. ஏழாம் இடத்துல சனியினுடைய பார்வை இருக்கிற வரைக்கும் லைஃப் பார்ட்னர், அதாவது கணவன் மனைவி சார்ந்த அமைப்புகள், திருமணம் சார்ந்த அமைப்புகள் தாமதமாகும்.
நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்கள்ல அந்த வரன் வந்து அமையிற மாதிரி கிட்டக்க வந்து வேணாம்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. இந்த மாதிரி கிட்டக்க வந்து சில வாய்ப்புகள், சில விஷயங்கள், சில நல்ல காரியங்கள் வந்து தள்ளி போகும். ஸோ இப்படியான விஷயங்களும் நிறைய பேருக்கு நடக்கும் இந்த காலகட்டத்தில். சரிங்களா? அதனால வந்து பெரும்பாலும் வந்து மனசை மட்டும் சிரமமா வச்சுக்கோங்க. எந்த சூழ்நிலையிலையும் தெளிவா யோசிங்க, தெளிவா இருங்க. எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் அடுத்த ஒரு ஓராண்டுக்கு தான், அதுக்கப்புறம் சரியாயிடுன்ற ஒரு மனநிலையோட ஒரு பிரச்சனையும் ஒரு காரியத்தை நீங்க அணுகும் போது அது உங்களுக்கு சிறப்பாக வெற்றியை கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். உங்களை பொறுத்த வரைக்கும் தாராளமா முயற்சி பண்ணுங்க, நல்லபடியா நடந்து முடியும் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும். அதே மாதிரி நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ணுங்க. சரிங்களா? ஸ்மார்ட் ஒர்க்லாம் வேலைக்கே ஆகாது. சரிங்களா? ஹார்ட் ஒர்க் தான் இந்த காலகட்டத்தில் நீங்க இறங்கி வேலை செஞ்சா மட்டும்தான், இறங்கி ஓட்டினா மட்டும்தான் வாழ்க்கையில முன்னுக்கு வர முடியும். உக்காஞ்ச இடத்துலயே எனக்கு வந்து வேலை கிடைக்கணும், உக்காஞ்ச இடத்துல எனக்கு எல்லா வேலையும் நடந்து முடியும்னா கண்டிப்பாக நடக்கவே நடக்காதுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, பிடிக்கலன்னா நீங்க தாராளமா நீங்க டிஸ்லைக்கும் பண்ணலாம். சரிங்களா? அதே மாதிரி இந்த வீடியோ பத்தின ஏதாவது கேள்விகள் எதுவாக இருந்தாலும் நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணலாம். அது நல்ல விஷயமா இருந்தாலும் சரி, கெட்ட விஷயமா இருந்தாலும் சரி, உங்களோட தோன்ற விஷயங்கள் நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அது சரியா இருந்தா இன்னும் எனக்கு பூஸ்டப்பா இருக்கும். அது தவறான ஒரு இதுவா இருந்தா நான் அதை திருத்திக்கிறேன். சரிங்களா? நன்றி, வணக்கம்.